வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வர வைக்கிறேன். நவம்பர் 29 அன்னைக்கு 3 மாடு விற்பனை போடுறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த 5 மாடு போட்டதில் 11வது மாடு அது வந்திருக்கு. ஏன்னா நிறைய நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு இது எந்த மாடு எந்த மாடு கேட்பீங்க. இன்னும் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் நிறைய அங்கங்கே இருக்குது, பார்க்கலாம். அது எப்படி என்னங்கிறது நடப்பில் பார்க்கலாம். இது இன்றைக்கி போடுறது 3 மாடு விற்பனை. 4வது மாடு ஒன்று இருக்குது, அதையும் போடுற பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு இது. கறவை 6 6 12 லிட்டர் தாராளமாக வரும். மாடு நல்ல பெருவிட்டுருக்குது, பல்லும் நல்ல பல்லு, சுழி சுத்தமான மாடு. இதெல்லாம் 42,000 போட்டிருந்தேன். இப்போ அனுசரித்து தர்றேன். மாடு நல்ல பெருவெட்டு, 39 ரூபாய்னா கூட இப்போ ஃபைனலாக கொடுத்தலாம்னு இருக்கிற மாடு நல்ல பெருவெட்டுங்க. ஃபஸ்ட்டு மாடு பல்லு நல்ல பல்லு, கொண்டு போய் நீங்கள் நல்லா ஒரு 10 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு தான் ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா அதையும் காட்டுறேன். அது பல்லு சேர்ந்த மாடு இருக்குது எல்லாமே. ஒன்று செனை. இப்போ நான் 3 மாடு விற்பனை போடுறேங்க. ஒன்று செனை, 2 வந்து உறுதியில்லாத செனை. இது பார்த்தீங்கன்னா இது மாடு அளவு மாடு தான். 37 ரூபா போட்டிருந்தது. உங்களுக்கு கறவையெல்லாம் 5 5 சர்வ சாதாரணமாக ஒரு நேரத்துக்கு 5லேருந்து மேலே தான் வரும். இப்போ என்கிட்ட கம்மி தான். ஈரத்தில் மாட்டுக்கு சம்பளக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியலைங்க. தரிசில் தான் கட்டியிருக்குது. இப்போ தான் மாற்றி கட்டினேன். 5 5 பேர் பால் நல்லா கெடீர் அளவு கோப்பு. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, அளவு மாடுதான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37 ரூபா சொல்லியிருந்தேன். ஆனால் மாடு நல்லா அடக்கமாக இருந்தாலும் நல்லா கறவைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணணும். நல்லா இங்கே வந்து 2 நாள் கழிஞ்சுதுங்க, அதுலேயே பால் வந்து கம்மியாயிடுச்சு. இது செகண்ட் மாடு. இதெல்லாம் விலை வாங்குவோம்னு நினைக்கிறவங்க அனுசரித்து கேளுங்க, தர்றேன். நம்ம போடுற விலைன்னு ஒன்றும் கணக்கு இல்லை, அனுசரித்து தர்றேன். செகண்ட் மாடு பார்த்துட்டிங்களா? அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு செனை 5 மாதத்துக்கு மேலே. பால் இப்போ ஒரு 2.5 2.5 தான் எனக்கு வருது. 5 மாதம் ஆயிடுச்சு. பூர்த்தியாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் செனை செக் பண்ணியே தாராளமாக பிடிச்சிக்கலாம். இந்த 3 மாடு விற்பனை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39 37 எல்லாம் போட்டு இப்போ 34,000க்கு தர்றேன். ஏன்னா அவங்க கேட்குற வேலையில் பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. 34,000க்கு தர்றேன். இன்னொரு 1000க்கு குறைச்சிட்டு 33 ரூபாய்னா கூட தரேன். செனை மாடு, நல்லா காட்டு மாடுங்க, மேய்ச்சல் தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ தூத்தல், அதனால தான் உங்களுக்கு அந்த ஈரா மேலே நல்ல மேப்பு தண்ணிக்கு எல்லாம் நல்லா இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு, நல்லா அதெல்லாம் லெக்கில் கறக்கிற மாடு. உடனே சந்தோஷமாக கறங்க. மூணாவது மாடு 33 ரூபாய்க்கு கூட தர்றேன். அடுத்து நாலாவது மாடு, இதுவும் 39 ரூபா விலை போட்டிருந்தது. இது எப்படிங்கன்னா பொறுத்து பேசிகிட்டு இருக்கிறாரு, நீ எப்படின்னு தெரியல பார்க்குறேன். இதுவும் பல்லு நல்ல பல்லு, மாடு பெருவெட்டுங்க, நல்லா மடி செட்டெல்லாம் இருக்குது. அவர் இப்போ மொதல் நேரத்தை வெடியாக பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாருங்க. சரி பார்க்கலாம், அப்படி ஏதாவது கொடுக்கலினாலும் சொல்கிறேன், இல்லைனாலும் வாங்கிக்கலாம். 4 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். அந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.
வேணுங்கிறனாலும் தொடர்புங்க. இது நல்ல மாடு தான். நல்லா கொண்டு மாடு, இந்த மாடு நல்ல சாதி மாடுங்க. நல்ல மாடு பெருவெட்டும் இருக்குது, நல்லா கறக்குங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு கழுவு கழுவி விட்டு ஒரு பருத்தி விதை, பருத்தி புண்ணாக்கு அந்த மாதிரி போட்டுச்சுங்க நல்லா கறக்கு மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவல்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இருக்குது, இன்னும் பிடிக்கல. பார்க்கல நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்குறேன். மாடு இருக்கிற இடம் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 நாள் அதிகபட்சம் அதுக்குள்ளே எடுக்கிற மாதிரி பாருங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக தூரிட்டு இருக்குது. நடப்பில் எப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.